மேலே பாம்பு, கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்புச் சுவர்கள். இதுக்கெல்லாம் இடையில மாட்டிக்கிட்ட மனிதனை போல ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, மறுபக்கம் ஆளுநர், இன்னொரு பக்கம் நிதி நெருக்கடின்னு தடைகளை கடந்து செய்யப்பட்ட சாதனை இது. இதுவரை இருந்த அரசுகளை காமராஜர் அரசு, அண்ணா அரசு, கலைஞர் அரசு, எம்ஜிஆர் அரசுன்னு சொல்றது வழக்கம். அந்த வரிசையில் இதனை ஸ்டாலின் அரசுன்னு சொல்லிக்கொள்ளாம திராவிட மாடல் அரசுன்னு நான் குறிப்பிட்டேன்.
தமிழக அரசு பல தடைகளையும் நெருக்கடிகளுக்கும் மத்தியில் மக்களுக்கான நலத்திட்டங்களை நிறைவேற்றி சாதனைகளை புரிந்து கொண்டிருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் பேரவையில் பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். பட்ஜெட் கூட்டத்தொடரின் நிறைவு நாளான இன்று முதலமைச்சர் வசம் இருக்கும் காவல் மற்றும் தீயணைப்புத்துறை தொடர்பான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், திமுக அரசு மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையால் அடுத்த தேர்தலிலும் திமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என குறிப்பிட்டார். தற்போதைய சூழலில் தமிழக அரசு மத்திய அரசு தரும் நெருக்கடி, ஆளுநர் விவகாரம் போன்ற பல பிரச்சனைகளை தாண்டிதான் மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருப்பதாக கூறினார். மேலே பாம்பு, கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்பு சுவர் என குறிப்பிட்ட முதல்வர், ஒரு பக்கம் ஒன்றிய அரசின் நிர்பந்தம், மறுபக்கம் ஆளுநர் போடும் முட்டுக்கட்டைகள், இன்னொரு பக்கம் நிதி பற்றாக்குறை ஆகியவற்றையெல்லாம் கடந்துதான் திமுக அரசு சாதனைகள் பல படைத்துக் கொண்டிருக்கிறது என பெருமிதத்தோடு குறிப்பிட்டார்.
திராவிட முன்னேற்றக் கழகம் ஆறாவது முறையாக ஆட்சி அமைச்சு நான்காவது ஆண்டை நிறைவு செஞ்சு ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பொற்காலம் விரைவில் தொடங்கப் போகிறது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் நான் பொறுப்பேற்ற மே ஏழுக்கு இன்னும் ஏழு நாள் தான் இருக்கின்றன. இந்த நேரத்தில் இதுவரை செயல்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்களால், செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளால் ஏழாவது முறையும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிதான் அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கிறது. என்னோட அறுபது ஆண்டு கால பொது வாழ்க்கையை ஒரே சொல்ல குறிப்பிடுற மாதிரி தலைவர் கலைஞர் அவர்கள், ஸ்டாலின் என்றால் உழைப்பு, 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 என்று சொன்னார். அவர் இன்னைக்கு நம்மோடு இருந்திருந்தா ஸ்டாலின் என்றால் சாதனை சாதனை சாதனைன்னு நெஞ்சு நிமித்தி கம்பீரமாக சொல்லியிருப்பார். கடந்த ஆட்சியாளர்கள் செஞ்ச நிர்வாக சீர்கேட்டால் நிர்வாக கட்டமைப்புகள் தரைமட்டத்திற்கு போய் கட்டாந்தரையில் ஊர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. ஊர்ந்து கொண்டிருந்த இந்த இழிவை போக்கி தலை நிமிர்ந்த தமிழ்நாட்டை உருவாக்க தமிழ்நாட்டு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பொறுப்பில் அமர்த்தினார்கள். மக்களுடைய நம்பிக்கைக்கேற்ப தமிழ்நாடு இன்னைக்கு எல்லா துறைகளிலும் தலை நிமிர்ந்து நெஞ்சு நிமிர்த்தி இந்த மாமன்றத்தில் துணிச்சலோட நான் பெருமையோடு சொல்கிறேன், இந்தியாவிலே நம்பர் ஒன்னாக தமிழ்நாடு ஒம்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதுவரை தமிழ்நாட்டு வரலாற்றிலே இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சதில்லை. இது நான் சொல்லலை, எல்லா வகையிலும் தமிழ்நாட்டுக்கு என்றால் ஓர வஞ்சனையோடு செயல்படும் ஒன்றிய அரசின் புள்ளி விவரங்களே சொல்லியிருக்கு. நம்மோட வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவோட வளர்ச்சி எவ்வளோ தெரியுமா? ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடு. இதுதான் சாதனை. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் ஒட்டுமொத்த எலக்ட்ரானிக் ஏற்றுமதி அளவில் தமிழ்நாடு மட்டுமே நாற்பத்தொன்று புள்ளி ரெண்டு மூணு விழுக்காடு பங்கு வகிக்குது. அதாவது கிட்டத்தட்ட பாதி அளவு. கடந்த நான்கு ஆண்டுகளில் ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் வணிக வரியாக வந்திருக்கிறதே நம்முடைய வளர்ச்சிக்கான சான்று. அகில இந்திய அளவில் ஐம்பது விழுக்காடு அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் தான் அறிவியல் ஆய்வக வசதிகள் இருக்கு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் தொண்ணூத்தெட்டு புள்ளி மூணு விழுக்காட்டு பள்ளிகளில் இந்த வசதி இருக்கு. கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் கடந்த நான்கு ஆண்டுகள் நம்ம அரசு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்கள் காரணமாக நம்ம நடுநிலைப் பள்ளிகளில் இடைநிற்றலே இல்லை. என்ஐஆர்எஃப் ரேங்கில் சிறந்த நூறு கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிற பதினெட்டு நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளன. மிக சிறந்த நூறு பல்கலைக்கழகங்களில் இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்தியா முழுக்க பதினொன்று புள்ளி ரெண்டு விழுக்காடு மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழுகிற நிலையில் தமிழ்நாட்டில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க ஒன்று புள்ளி நாலு மூணு விழுக்காடு தான்.
அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றதான் தாயுமானவர் திட்டத்தின் மூலம் நம்ம திராவிட மாடல் அரசு உழைச்சிக்கிட்டு இருக்கு. எளிய மக்களையும் மருத்துவ சேவைகள் சென்று சேரணும்னு உருவாக்கி ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் பயனடைஞ்சிருக்க மக்களை தேடி மருத்துவ திட்டம் ஐநா அமைப்போட விருதை பெற்றிருக்கு. இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு நம்மளோட அரசு மருத்துவமனைகளில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு மருத்துவ படுக்கைகள் இருக்கு. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு தொழிற்சாலைகளோட இந்தியாவில் நாம தான் நம்பர் ஒன். இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் நபர்கள் பணிபுரிகிறார்கள். முதலீடுகள் மட்டும் ஐந்து புள்ளி மூணு ஐந்து லட்சம் கோடி ரூபாயோட இந்திய அளவு இரண்டாவது இடம். நம்ம திராவிட மாடல் அரசின் பெண்களுக்கான சிறப்பு திட்டங்களால தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண் தொழிலாளர்களின் பங்கேற்பு விகிதத்தில் நாற்பத்தேழு விழுக்காட்டோட இந்தியாவிலே நம்பர் ஒன்னா இருக்கும். காற்றாலை மின் உற்பத்தியில தமிழ்நாடு ரெண்டாவது இடம், சூரிய சக்தியில் நான்காவது இடம். புத்தாக்க நிறுவனங்களை உருவாக்குறதுல பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஸ்டார்ட் அப் தரவரிசை வரிசை ஸ்டார்ட் அப் தர தரவரிசை பட்டியலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கடைசி இடத்துல இருந்த நிலையை மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான தரவரிசையில முதலிடத்தை அடைஞ்சிருக்கிறோம். ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் முதலிடம். தோல் பொருட்கள் மற்றும் ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதியில முதன்மை மாநிலம். எண்ணெய் வித்துகள், நிலக்கடலை, கரும்பு உற்பத்தி திறன்ல முதலிடம். மக்காச்சோளம் உற்பத்தி திறன்ல இரண்டாவது இடம். நெல் உற்பத்தி திறன்ல மூன்றாவது இடம். ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தின் மூலமா எடை குறைவான குழந்தைகள் பிறக்கிறத குறைச்சிருக்கிறோம். இப்படி சாதனைக்கு மேல் சாதனையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு இந்த சாதனைகள் தான் சாதாரணமாக செஞ்சுட்டு இல்லை. மேலே பாம்பு, கீழே நரிகள், குதித்தால் அகழி, ஓடினால் தடுப்புச் சுவர்கள். இதுக்கெல்லாம் இடையில மாட்டிக்கிட்ட மனிதனை போல ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, மறுபக்கம் ஆளுநர், இன்னொரு பக்கம் நிதி நெருக்கடின்னு தடைகளை கடந்து செய்யப்பட்ட சாதனை இது. இதெல்லாம் இதெல்லாம் ஸ்டாலின் என்ற தனி மனிதனோட சாதனைகள் அல்ல. என்னோட அமைச்சரவை, அதிகாரிகள், அவருடைய கூட்டு உழைப்புக்கு கிடைச்ச பலன். இதுவரை இருந்த அரசுகளை காமராஜர் அரசு, அண்ணா அரசு, கலைஞர் அரசு, எம்ஜிஆர் அரசுன்னு சொல்றது வழக்கம். அந்த வரிசையில இதனை ஸ்டாலின் அரசுன்னு சொல்லிக் கொள்ளாம திராவிட மாடல் அரசுன்னு நான் குறிப்பிட்டேன்.